மனிதருள் புனித கொர்னேலியுஸ். பாப்பரசர் புனித பபியான் கொல்லப்பட்ட பிறகும் 14 மாதங்கள் வேதகலகம் தணியாமல் இருந்தது. அதனால் புதிய பாப்பரசர் தெரிந்து கொள்ளப்படவில்லை. அந்த இடைக்காலத்தில் திருச்சபையை குருக்களின் குழு ஒன்று கவனித்துக் கொண்டது. பின்னர் அனைவருடைய விருப்பத்தின்படி கொர்னேலியுஸ் பாப்புவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று புனித சிப்ரியன் குறிப்பிடுகிறார். புதிய திருத்தந்தையாகிய கொர்னேலியுஸுக்கு ஒரு இக்கட்டான நிலைமை தோன்றியது. வேத கலக நாட்களில் நம் மறையை மறுதலித்த கிறிஸ்தவர்கள் மீண்டும் திருமறைக்கு வரும்பொழுது அவர்களை சேர்த்து கொள்வதற்கு என்ன நிபந்தனை என்பது ஒரு சிக்கலாக மாறியது. இவ்வேளையில் நோவேற்றஸ் என்ற ஒரு குரு தவறான ஒன்றை கூறி வந்தார். இவர் தான் தோன்றித்தனமாக தானே பாப்பு என்றும் கூறிக்கொண்டு வந்தார். மதம் மாறிப்போன கிறிஸ்தவர்கள் மீதோ கொலைக்காரர்கள், காமுகர்கள் போன்றவர்கள் மீதோ திருச்சபைக்கு அதிகாரம் கிடையாது என்பதுதான் அவரது கூற்று. சிப்ரியனும் கொர்னேலியுஸும் இதனை கண்டித்தனர். இதற்காக கிபி 251ஆம் ஆண்டு ஆயர் பேரவை ரோமையில் கூட்டப்பட்டது. பின்னர் பாப்பு கொர்னேலியுஸ் சிவிட்டாவெக்சியாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். அங்கு கிபி 853ஆம் ஆண்டில் காலமானார். புனித கொர்னேலியுஸே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.